ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 8/10/2025 மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு வந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். 6/10/2025 பௌர்ணமி திதி வருகிறதுங்க. மற்றபடி வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் 2ஆம் இடத்தில் வக்கிரமாக இருந்தாலும் கடைசி 4 நாள் குரு பெயர்ச்சி, அதிசார பெயர்ச்சி கடகத்துக்கு வருவதால் அங்கிருந்து குரு பார்வை சனி பகவானை பார்ப்பதால் வக்கர நிவர்த்தி ஆகிறார். கும்பத்துக்கு 2ஆம் இடத்தை 2 குடைய குரு பார்க்கிறார். 2 குடையவன் 11 குடையவன் குரு. அவன் உச்சம் அடைவது என்பது மாபெரும் சிறப்பு. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? முதல்ல குரு பகவான் உத்தரே போதுங்க. அவர் 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன். உச்சம் அடைவது என்பது 2ஆம் இடம் சிறப்பாயிடுது, 11ஆம் இடம் சிறப்பாயிடுது. அப்போ பொருளாதாரத்தில் தன்னிறைவு மட்டுமல்ல, நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆகி நிறைய வங்கி கணக்கு உயரப்போகிறது என்று சொல்லித்தான் ஆக வேண்டும்.
உங்களை பொறுத்தவரையிலையும் உச்சம் பெற்ற குரு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். சனி இருந்தால் குடும்பத்தை பிரச்சனை பண்ணணும். ஏன்னா ஏழரை சனி போயிட்டுருக்கு, பிரச்சனை பண்ணணும். இருந்தாலும் இப்போ அந்த ஏழரை சனியுடைய கொடுமை இருக்காது. சனி பகவானை குரு பார்த்ததால் தீட்சண்யம் இருக்காது. எந்த ஒரு கிரகத்தையும் குரு பார்த்தால் அதனுடைய தீய பலன்கள் குறைத்து, நல்ல பலன் செய்தோ இல்லையோ தீய பலன்கள் குறைக்கப்படும். அதுதான் அங்கே இருக்கிற ஐதீகம். அப்போது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சாதிக்கும் நேரம் வந்தாச்சு. ஒரு டீச்சராக இருக்கீங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனு, இல்லை ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, இல்லை பேச்சாளராக இருக்கிறீங்க, இலக்கியவாதிகளாக இருக்கீங்க, மேடை பேச்சாளர்கள், இல்லை ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், இதுபோல் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படும் கும்பராசி அன்பர்களுக்கு பொற்காலம். உங்களுடைய ரேட்டிங் கூட போதுங்க. ஒரு வழக்கறிஞராக இருக்கிறீங்க, ஒரு நல்ல ஆர்கியூமெண்ட் பண்ணி இவ்வளோ நாளாக நீ எங்கேப்பா இருந்த அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மற்றவங்க உங்களை பாராட்டுவாங்க, ரெகக்னேஷன் கிடைக்கும், ரேட்டிங் கூடும். அதுபோல தான் எல்லாருக்குமே அமையும். பல வரவு அதிகரிக்கும், குடும்ப மேன்மை இருக்கும், குடும்பத்தில் அமைதி நிம்மதி. இது நாள் வரைக்கும் ஏழரை சனி போயிட்டுருக்குங்க. இது நாள் வரைக்கும் ஒரு மிதுனத்தில் குரு இருந்தார், உங்களை ராசியை தான் பார்த்தார். ஆனாலும் 2ல் சனி வக்கரமாக இருந்தார். ஏழரை சனி பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, தொழில் பண்ணுற இடத்துல பிரச்சனை, இப்படி பிரச்சனை பிரச்சனைன்னு நிறைய போயிட்டு இருந்தது. இப்போ பிரச்சனை இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா ஏழரை சனி போயிட்டு தான் இருக்குது, சனி பார்வையில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏழரை சனியுடைய தீட்சண்யம் இருக்காது. குரு உச்சம் பெற்று ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் சுபீட்சம் உண்டு, பண வரவு உண்டு, குடும்பத்தில் அமைதி உண்டு, சந்தோஷம் உண்டு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய தருணம். சனி பகவான் மூணாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு நடக்குதோ இல்லையோ, பழுது பார்க்கும் செலவு ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கே பிபி சுகர் ஒரு சிலருக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். அதாவது இந்த சுக்கிரனானவர் 4க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் 7ஆம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். சூப்பர். அப்போ இந்த கலைத்துறையில் பிறந்த அன்பர்கள், கலைத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இது துடிப்பான நேரம், ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்புங்க. அதே நேரத்தில் சுக்கிரன் கடைசி 2 நாள் ஒரு நீச்சம் அடைஞ்சாலும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார். புதன் அங்கே வந்து உச்சம் அடைகிறார். இப்போ 5க்கும் 8க்கும் உடைய புதன் உச்சம், சிறப்பல்லவா? சுக்கிரன் 9இல் ஆட்சி பெறுகிறார். இப்படி கிரகங்களுடைய நிலைகள் உன்னதமாக இருக்கின்றன. 10க்குடைய செவ்வாய் 9இல் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். சூப்பர். அப்போது இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முதல் 3 நாள் எந்த ஒரு ஆசிலேஷன் மைண்ட் எதுவும் இருக்காது. நிதானமாக சூப்பராக எந்த முடிவு எடுக்கணுமோ, எந்த வேலை செய்யணுமோ, எதை தீர்மானம் செய்யணுமோ அதை பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கப்புறம் குரு கடகத்துக்கு போனதுக்கப்புறம் ராகுவை குரு பார்க்க இயலாது. தனித்த ராகு கும்பத்தில். அப்போ ராகு கும்பத்தில் இருக்காருன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்தோமா செஞ்சோமான்னு எடுத்து செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெட்டராக வேணும், பெஸ்ட்டாக வேணும், இதை விட நல்லதாக வேணும் அப்படின்னு காத்திருந்து காத்திருந்து காலதாமதம் ஆகும். அது இல்லாமல் எடுத்தோமா முடிச்சோமான்னு செய்யுங்க. அப்போ தான் வெற்றி பெற முடியும். 7க்குடைய சூரியன் 8ஆம் இடத்துக்கு போயிடுறார். சனி பார்வையில் இருக்கார். 7ல் கேது, ராகு கேது பிடியில் தான் இந்த கும்பராசியே இருக்குது. அப்போ ராகுக்கு பிரீத்தி பண்ணிக்குங்க, கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்குங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணிக்குங்க, சூரிய நாராயண பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஏன்னா சூரியன் சனி பார்வையில் இருக்கிறதால உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவி அவங்களுக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும், அல்லது அவங்க உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க. அவங்க சொல்கிறது நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறது அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கும். அரசியல்வாதிகள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையிலே மாட்டிப்பீங்க அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. மற்றபடி 10க்குடைய செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருந்து முயற்சி ஸ்தானத்தை 3ஆம் இடத்து அதிபதி 3ஆம் வீட்டை பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர நல்லது நடக்கும். அது மட்டுமல்ல, முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை முயற்சி ஸ்தானாதிபதி பார்க்கிறார் என்று சொன்னால் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அதில் வெற்றியை பெற்றே தீரும் என்று சொன்னால் மிகையாக. 10ஆம் இடம் செவ்வாய் வீடு. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மற்றபடி பிரைவேட் செக்யூரிட்டி, யூனிஃபார்ம் செக்யூரிட்டி, ரசாயனத்துறை, விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாக. இந்த 9இல் இருக்கும் செவ்வாய் 8ஆம் பார்வையாக கும்பத்துக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி பகவானும் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால் நீங்கள் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் பழைய வீடாக வாங்கலாம். ஏன்னா 4ஆம் இடத்தை செவ்வாயும் பார்க்கறது, சனி பகவானும் பார்க்கறதால வீடு அமையுங்க. ஏற்கனவே கட்டின வீடாக அமையும். பழைய வீடாக இருந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிறது ஜாத கிரகங்களுடைய சாத்தியக்கூறுகள். மற்றபடி குரு உச்சம் பெற்ற குரு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, இல்லை அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் சும்மா கோயில் குளங்களுக்கு போக போகிறோம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போக போகிறோம், இல்லை ஆன்மீக சுற்றுலான்ற பேரில் போக போகிறோம் அப்படின்னு எதுக்காக நீங்கள் சென்றாலும் உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். அதில் மாறுபட்ட கருத்துக்கு இடமில்லை. மற்றபடி தந்தைக்கு இடர்பாடுகள், அரசியல்வாதிகள் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். சூரியன் சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி நீங்கள் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள்.
சூரியன் வழிபாடு செய்யுங்கள். அதாவது உங்களுக்கு சூரியனார் நாராயண பெருமாள், சூரியன் நாராயண சூரியனார் கோயில் அல்லது நாராயண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும், நல்லது நடக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.